தேவனுடைய பரிசுத்த நாமங்களுக்கு துதி கன மகிமை உண்டாவதாக. கிருபையாய் பெற்றுக்கொண்ட அந்த ரட்சிப்பில் நாங்கள் நிலைத்திருந்து வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. நிலைத்திருந்து வாழும்போது வேதத்தின்படி வாழுகிற ஒரு வாழ்க்கை இருக்கணும். அந்த வேதத்தில் படி நிலைத்திருந்து வாழுகிறவருடைய வாழ்க்கையில என்னென்ன காரியங்கள் இருக்க வேண்டும் என்று வேதத்திலிருந்து பார்த்து கொண்டு வருகிறோம். என ஒரு முக்கியமான காரியம், ஆண்டவர் தன்னுடைய சீசர்களோடு கூட மரித்து உயிர்த்தெழுந்து பேசிக்கொண்டு அவர் இருக்கும்போது கடைசியாக அவர் பரலோகத்துக்கு எடுத்துக் கொள்வதற்கு முன்பதாக ஒரு வார்த்தை அவர்களுக்கு அப்போஸ்தலர் 1ஆம் அதிகாரம் 5வது வசனத்துல கூறுகிறார். ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். தேவனை ஏற்றுக்கொண்ட ரட்சிப்புக்குள்ள வந்த ரட்சிப்புல வாழுகிற பிள்ளைகள் ஆண்டவரிடத்திலிருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் தேவ சமூகத்தில காத்திருக்க வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டு. காத்திருக்கிறது அந்த நேரத்துக்கு, அந்த சித்தத்துக்கு, அந்த அபிஷேகத்திற்கு, அந்த வல்லமைக்கு, அந்த ஊழியத்துக்கு, அந்த சுகத்துக்கு, அந்த ஆசீர்வாதத்துக்கு காத்திருக்க பழக வேண்டும் என்று 5வது வசனத்துல சொல்லி போட்டு சொல்லுகிறாரு, காத்திருங்க, அப்பொழுது நான் உங்களுக்கு பரிசுத்தாவியை தருவேன். 8வது வசனம், பரிசுத்தாவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமிலும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளாய் இருப்பீர்கள் என்றார். காத்திருங்கன்னு சொல்லுகிறாரு. பரிசுத்தாவியானவரை காத்திருங்க, அவருடைய அபிஷேகத்துக்கு காத்திருங்க, அவருடைய நடத்துதலுக்கு காத்திருங்க என்று சொல்லி போட்டு அவர் வந்து உங்களுக்குள்ள இருந்து அவர் என்ன செய்வாராம்? அவர் வரும்போது நீங்க முதலாவது பலன் அடைவீங்க. ஆவியானவருடைய அபிஷேகம் வரும்போது பலன் அடைந்து தைரியமாய் இயேசுக்காக நிப்பீங்க ஒழிய, ஆவியானவர் வரும்போது தலை அடிபட விழுவீங்க என்று வேதத்துல ஒரு இடத்துலயும் ஒரு காலம் சொல்லல, நடக்கவும் இல்லை. இங்கதான் நடக்குது. அதே என்னன்னு நீங்க போய் பாருங்க. சந்தேகம்ண்டா போன் பண்ணுங்க, சரியான விளக்கத்தை நான் தரேன். ஆவியானவரை குறித்து அநேக செய்திகளை கொடுத்திருக்கேன், போய் கேளுங்க அபிஷேகத்தை குறித்து.
அப்ப ஆவியானவர் காத்திருங்க, அப்பொழுது ஆவியானவர் வருவார். அவர் வரும்போது நீங்க பலன் அடைவீங்க. என்னத்துக்கு பலன் அடைவீங்க? உனக்காக, உண்ட பேருக்காக, உண்ட லாபத்துக்காக, உண்ட சுகத்துக்காக வாழ்றதுக்கு அல்ல. பலனடைந்து என்ன செய்வீங்க? எருசலேம், யூதேயா முழுவதும், சமாரியாவிலும், பூமியின் கடைசி பரியந்தம் எனக்கு சாட்சிகளா இருப்பீங்க. காத்திருங்க ஆவியானவருக்கு. ஆவியானவர் வரும்போது நீங்க பலன் அடைவீங்க. என்னத்துக்கு பலன்? பலன் என்றால் அபிஷேகம், அவருடைய வல்லமை, அவருடைய நடத்துதல், வரங்கள். என்ன செய்வீங்க? இதற்கு அது உங்களுக்குண்டா எனக்கு இயேசுவாகிய எனக்கு சாட்சிகளாய் நீங்கள் வாழும்படி, என்னை நீங்கள் அறிவிக்கும்படி, என்னை உலகமெங்கும் கொண்டு செல்லும்படி, என்னை தெரியப்படுத்தும்படி, என்னுடைய சத்தியத்தை அறிவிக்கும்படி நான் காத்திருங்க ஆவியானவருக்கு என்று ஆண்டவர் சொல்றார். ஆனா அந்த நாள் அபிஷேகத்தை பற்றி என்னென்னவோ கூத்துகள் போடுறோம், என்னென்னவோலாம் பண்றோம். எங்களுக்கு வேதத்துக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லாத அநேக காரியங்களை பண்றோம். ஒருத்தன் விழுத்துறான், தள்ளுறான், இழுப்புறான், ஷூவை போடுறான், காலை வைக்கிறான், கையை கண்ட கண்ட இடங்கள்ல வைக்கிறான், எண்ணெயை விற்கிறான், லேஞ்சியை விற்கிறான், பேனையை விற்கிறான், சீடியை விற்கிறான், கள்ள அற்புதங்களை செய்கிறான், கள்ள போதனைகளை செய்கிறான். அநேக கள்ளத்தனமான காரியங்களை தன்னுடைய வயிற்றுக்காக, பேருக்காக, புகழுக்காக செய்கிறான். இது ஆண்டவர் இதுக்காக ஆவியானவரை தருவேன்னு ஒருத்தருக்கும் அவர் வாக்கு பண்ணல, தரவும் மாட்டார். அவர் பரிசுத்த ஆவியானவர், அதுக்குரிய காரியங்களை தான் அவர் செய்வார். கண்ட கண்ட குப்பைகளும் மற்றவன் சிரிக்கிற காரியமும் தேவனுடைய நாமம் தூசிக்கப்படுகிற காரியமும் ஆவியானவர் செய்ய மாட்டார். அசிங்கம் பிடிச்சவன், வேற ஆவி பிடிச்சவன் தான் செய்வான். ஆண்டவருடைய ஆவியானவர் அப்படியான காரியங்களை செய்ய மாட்டார். அப்ப என்ன, ஆண்டவருடைய பிள்ளைகள் காத்திருக்க வேண்டிய ஒரு காரியம் உண்டு. ஆண்டவரால வழி நடத்தப்பட வேண்டுமானால் ஆவியானவர் தொடர்ந்தும் அப்படியான காத்திருக்கத்தக்கதான அவருடைய நேரத்துக்காக, சித்தத்துக்காக, திட்டத்துக்காக, நடத்துதலுக்காக காத்திருக்கத்தக்கதான ஒரு இருதயத்தை, ஒரு பொறுமையை எங்களுக்கு தந்து என்னையும் உங்களை நடத்துவாராக. ஆமென்.